இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். கடந்த ஒரு சில பதிவுகளுக்குள் என்னுடைய ஒரு எண்ணத்தை பதிவு செய்திருந்தேன். நாடறிந்த உலகறிந்த பேச்சாளர், ஆன்மீகவாதி, இலக்கிய சொற்பொழிவாளர் குருநாதர் கம்பவாரிதி ஐயா அவர்கள் தொடர்பாக ஒரு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, அவருடைய அருமை பெருமைகளை, அவரிடத்திலே வியந்து பார்க்கத்தக்க மிக உன்னதமான பண்புகளை எங்கள் இளைய தலைமுறைக்காக எடுத்துச் சொல்ல வேண்டும். இளைய தலைமுறைக்காக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை கடந்து கொஞ்சம் பெரியவர்களுக்கும் சிலவற்றை உணர்த்தியாக வேண்டும். உண்மையிலே நான் அந்த பதிவிலே குறிப்பிட்டது போல சூரியனுக்கு விளம்பரம் தேவையில்லை. நான் பேசி அறிமுகப்படுத்தி சொல்ல வேண்டிய அளவுக்கு அவர் ஒன்றும் அறியாத ஒருவர் அல்ல, உலகறிந்த ஒருவர். அவரை தெரியாத தமிழினத்திலே அவரை தெரியாதவர்கள் இருக்க நியாயமில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் மிகப்பெரியது. அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேரும் கொண்டாடுகிறார்கள், போற்றுகிறார்கள். தன் காலத்து தன்னுடைய காலத்துக்கு மூத்த அறிஞர்கள், இளையவர்கள், இன்று பேசத் தொடங்குகிறவர்கள், இன்னும் பேசவே தொடங்காதவர்கள் என்று எல்லோரையும் ஈர்த்து அன்பாலும் தன்னுடைய அருமை தமிழாலும் அதை எடுத்துச் சொல்லுகின்ற உத்தியாலும் ஞான தெளிவாலும் எல்லோர் மனதிலும் இமாலய புகழோடு வீற்றிருக்கின்ற ஒரு பெருமனிதன். அவருடைய கழகத்தில், அவருடைய வீட்டில் அவருடனேயே இருந்து கொண்டு இது ஒரு மிகைப்புகழ்ச்சி செய்கிறேன் என்று யாராவது எண்ணக்கூடும். இன்னும் சாதாரண மனிதர்கள் கொச்சையாக வால்பிடிக்கிறான் என்று சொல்லக்கூடும், சிந்திக்கக்கூடும். எனக்கு அது பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆசானை எவ்விடத்தும் அவ்வாறே என்று ஔவை அனுமதித்த அந்த அனுமதிக்கு பிறகு உண்மையிலே நான் இது மிக நீண்ட காலமாக சிந்தித்த விடயம். இதற்காக பல தலையங்கங்களையே நான் என்னளவில் சிந்தித்து சிந்தித்து இது இல்லை, அது இல்லை, இது செல்லா, இது நல்லா இருக்காது என்று எத்தனையோ விடயங்களை பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் மிக அண்மையிலே இதை கட்டாயம் பேச வேண்டும், மிக விரைவாக பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள்ளே வலிமை பெற்றுக் கொண்டது.
பாரதியினுடைய காலத்திலே பெரிதாக கண்டுகொள்ளப்படாத ஒரு கவிஞன். அது அவனுக்கு அவனுடைய விதிவசமா அல்லது யதார்த்தவாதி வெகுசன விரோதி என்கின்ற அந்த அந்த சூழ்நிலைக்கேற்ப, அந்த உண்மைக்கேற்ப அவன் யதார்த்தத்தோடு வாழத் துடித்ததனால் சமுதாயத்துக்குள்ளே உண்மைகளை கண்ட இடத்தில் வெளிப்படுத்தியும் தவறு கண்ட இடத்தில் கண்டித்தும் அவன் வாழ்ந்த அந்த வெளிப்படையான வாழ்க்கை பலரையும் எதிரிகளாக்கி அவனை வெறுக்கச் செய்தது என்பதும் ஒரு உண்மை. பாரதியினுடைய இறுதிக்கிரிகையில் இறப்பின் போது இறப்புக்கு பின்னர் ஏழே ஏழு பேர் சந்தித்து கொண்டார்கள். மயானத்திலே கூடிக்கொண்டவர்கள், இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டவர்கள் மிக சொற்பமான 7 பேர் என்று சொல்லுவார்கள். வைரமுத்து கூட பாரதியின் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட இல்லை, கலந்து கொண்ட ஆட்களின் எண்ணிக்கை என்று வருத்தப்பட்டான். ஆனால் அந்த பாரதியினுடைய மறைவுக்கு பிறகு மகாகவி என்று பட்டம் சூட்டுகிறார்கள். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற புலவன், இணையற்ற கவிஞன் மகாகவி பாரதிதான் என்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு அவனை போற்றாதவர்கள் இல்லை, கொண்டாடாதவர்கள் இல்லை, முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளாதவர்கள் இல்லை. எப்படி இந்த முரண்பட்ட சூழலில் இருந்தது, இந்த முரண்பட்ட சூழ்நிலை எப்படி இருந்தது? வாழும்போது பெரும்பாலும் போற்றத் தவறி பிறகு கொண்டாடுகின்ற இந்த மனோநிலை எப்படி வந்தது என்று கேட்டால், அவன் வாழ்ந்த வாழ்க்கை. செவிகைப்ப சொற்பொறுக்கின்ற பக்குவம் எங்களுக்கு இல்லை. யாராவது எங்களை குற்றம் சொன்னால் எங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்கம் இல்லை. எங்கள் மீது குற்றம் சுமத்தினாரா, அவர் எங்கள் எதிரி, அவர் எங்களுக்கு வேண்டப்படாதவர் என்று வாழ்ந்து பழகுகிற ஒரு அநாகரிகமான கலாச்சாரம் இன்றைக்கு எங்கள் மத்தியிலே தலை தூக்கி இருக்கிறது. உண்மையில் அது எங்களுடைய பாரம்பரியமான எண்ணம் அல்ல, கொள்கை அல்ல. தமிழர்கள் எப்பொழுதும் நேருக்கு நேரே குற்றம் சுமத்துகிறவர்களை, கண்டிக்கிறவர்களை, இடித்துரைக்கிறவர்களை ஏற்க மறுத்ததில்லை. அதான் வள்ளுவன் சொன்னான், செவிகைப்பச் சொற்பொருக்கும் வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு, வாழும் உலகு. எவனொருவன் தனக்கு தன்னுடைய காதுகளுக்கு சற்று கசப்பான அறிவுரைகளை கூட ஏற்றுக்கொண்டு அவற்றை உள்வாங்கிக் கொண்டு அதற்கமைய தன்னை மாற்றிக்கொண்டு வாழ தலைப்படுகிறானோ அவனுடைய குடையின் கீழே இந்த உலகம், ஒட்டுமொத்த உலகமும் வந்து சரண் புகும், வந்து சேரும் என்று வள்ளுவன் போற்றினான். எங்கள் ஐயாவை இன்றைக்கு வெறுக்கிறவர்கள், கம்பவாரிதி ஐயா அவர்களை தூற்றுகிறவர்கள் யார் என்று கேட்டால், அவருடைய விமர்சனத்தை கண்டு அஞ்சுகிறவர்கள், விமர்சனத்தை கண்டு தயங்குகிறவர்கள், விமர்சனத்தை கண்டு கொதித்தெழுகிறவர்களே தவிர மற்றபடி இல்லை. இவர்களையும் போற்றினால் அவர்களும் போற்றுவார்கள். ஆனால் எல்லோரையும் போற்றிக் கொண்டு யாராண்டால் என்ன ஆழ்வார் திருப்புகழை பாடினான் என்னுடைய பங்கை பெறுகின்றேன் என்று வாழுகின்ற மனோநிலை எங்கள் ஐயாவுக்கு இல்லை. மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் கம்பவாரதியினுடைய வால்பிடி, கம்பவாரதியினுடைய செம்பு, இப்படி எத்தனையோ கொச்சை வார்த்தைகளால் என்னை திட்டுவீர்கள் என்பதை தெரிந்து கொண்டுதான் பேசுகிறேன். அது மிகச் சொற்பமான ஓரிருவர் தான் என்பதையும் நான் நன்கு அறிவேன். ஐயா அவர்களை தெரிந்து கொண்ட இந்த கோடான கோடி மக்கள் கூட்டத்துக்குள் அரசியல் கருத்தாலும் மாறுபட்ட மனோபாவத்தாலும் விமர்சிப்பவர்களுடைய எண்ணிக்கை இல்லை என்றும்படியாக குறைந்த எண்ணிக்கை. இந்த சமூக வலைத்தளங்களில் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் எழுதலாம் என்கின்ற சூழ்நிலை வந்த பிறகு நாங்கள் எல்லோரும் புத்தன் போலே, காந்தி போலே, இயேசு போலே, புனிதர்கள் போல் காட்டிக்கொண்டு விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சொற்ப மனிதர்களை பற்றி, அற்ப மனிதர்களை பற்றி பேசி இந்த நல்ல பொழுதை வீணாக்க வேண்டாம். கம்பவாரிதி ஐயா அவர்களுடைய வாழ்வு எத்துணை புனிதமானது அல்லது எத்துணை தூரம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளத்தக்கது என்பதை நான் தொடர்ந்து பதிவாக்குகிற போது நீங்கள் வியப்பீர்கள். நான் பேசுகின்ற ஒவ்வொன்றும் உண்மையானவை, மிகையானவை அல்ல என்பதையும் நீங்கள் கட்டாயமாக உறுதிப்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் நெஞ்சம் ஏற்கும்படியான உண்மையைத்தான் பேசுவேன். அன்பின் நிமித்தம் இல்லாத ஒன்றை இருப்பதாகச் சொல்லி உங்களை ஏமாற்றப் போவதில்லை. ஐயா மீது கொண்ட அன்பு, மதிப்பு அது எப்போதும் இருக்கும். அதற்காக பொய்ப்புகழ்ச்சிகள், உண்மைக்கு புறம்பான மிகைப்பாராட்டுக்களை நான் செய்யப்போவதில்லை. உண்மையில் பெரும்பாலான பலருக்கு என்னுடைய இந்த உரை, நான் சொல்லப்போகிற விடயங்கள் தேவையற்றவை. ஏனென்று கேட்டால் அவை உங்களுக்கு எப்போதோ தெரிந்தவை. ஐயாவை மிகச் சொற்ப காலத்துக்குள் நான் புரிந்து கொண்டதை விட மிக ஆழமாக மிக அதிகமான காலம் அவரோடு வாழ்ந்து அவருடைய அந்த போற்றற்கரிய வாழ்வை நேரே கண்டவர்கள் பல பேர் பல பேர் இருப்பீர்கள். ஆனால் இளைய தலைமுறைக்காகவும் பெரியவர்களுக்குள்ளும் சில வேளைகளில் சில பேர் அறியப்படாத, அதாவது ஐயா சொன்னாதான் உண்டு, ஐயா சொல்ல போறதில்லை, ஐயாவோடு அருகிலே இருந்தவன் என்ற முறையிலே நான் கண்டு கொண்டவை, புரிந்து கொண்டவை, தெரிந்து கொண்டவை என்று பலது இருக்கிறது. அவர் தற்புகழ்ச்சி செய்து நான் இப்படி நான் இப்படி என்று அவர் தன்னை பற்றி சொல்லியிருக்க நியாயமில்லையே. அப்படி சொல்லாத, அவராலே சொல்ல முடியாத, சொல்லக்கூடாத பல விஷயங்கள் மிகச் சொற்ப காலத்துக்குள் நான் அவரோடு பழகிய போது கண்டுகொண்டவை. அவர்கிட்ட இருக்கக்கூடிய, அவர் ஒரு பேச்சாளன், அவர் ஒரு சமயவாதி, அவர் ஒரு இலக்கியவாதி, கம்பராமாயணத்தில் புலமை கொண்டவர். இவ்வளவுதான் சில பேர் அறிந்திருக்கக்கூடிய விடயம். அப்படி அல்ல, கம்பராமாயணம் மட்டுமல்ல, இன்றைக்கு ஐயாவிடம் மிக தேர்ச்சி மிக்க இலக்கியங்கள் என்று கேட்டால் திருக்குறள் மிக அற்புதமாக நான் நினைக்கிறேன். கம்பராமாயணத்தை கூட ஐயாவில் பார்க்க அறிந்திருக்கக்கூடியவர்கள் பலர் இருப்பார்கள். ஆனால் திருக்குறளை ஐயா அவர்கள் விளங்கி வைத்திருக்கக்கூடிய பாணியே மிக ஒரு தனித்துவமான ஒன்று. இன்றைக்கு நாங்கள் தமிழுலகம் மகிழத்தக்க வகையில் தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு திருக்குறள் வகுப்பை அற்புதமாக நடாத்தி பல பல மாணவர்கள், பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அவரிடத்திலே அப்படியே அதை உள்வாங்கிக் கொண்டு வளர்ந்து வருகிறார்கள். ஆகவே திருக்குறள் ஐயா அவர்கள் திருக்குறளை பார்த்த அந்த தனித்துவமான பாணி, இலக்கண வித்தகர் நமசிவாய தேசிகரிடம் மிக ஆழமாக உள்வாங்கிக் கொண்ட அந்த திருக்குறள் ஐயா அவர்களால் பல நூறு மாணவர்களுக்கு கடத்தப்பட்டு வருகிறது. அது மிகச் சந்தோஷமாக தமிழுலகம் மகிழத்தக்க ஒரு அற்புதமான நிகழ்வு. அவர்கள் அதை வரமாக பிரசாதமாக வாங்கி கொண்டாடுகிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். அவையடக்கத்தோடு மிகவும் அதை போற்றுகிறார்கள். அந்த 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 வகுப்பை நீங்கள் பார்க்க வேண்டும். பல பேர் பார்த்திருப்பீர்கள், பார்க்கிறவர்கள் இருப்பீர்கள். நான் பார்க்காதவர்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி கம்பராமாயணத்தில் கடலாக இருக்கிறார் என்று கம்பவாரிதி என்கின்ற பட்டம் சூட்டப்பட்டாரோ அதே போல திருக்குறள் தேனி. உண்மையிலே அந்த பட்டங்கள் எல்லாம் போதாது. திருக்குறளை அவர் ஒரு வேறு விதத்திலே புரிந்து கொண்டு, மிகச்சரியான விதத்திலே புரிந்து கொண்டு, திருக்குறளை எப்படி பரிமேலழகன் புரிந்து கொண்டாரோ, பரிமேலழகர் எப்படி புரிந்து கொண்டாரோ அதே போல சரியான விதத்தில் வள்ளுவனுடைய அந்த சிந்தனை எந்த நோக்கத்தில் இருந்திருக்கும், எந்த விதத்தில் இருந்திருக்கும் என்பதை உய்த்துணர்ந்து ஐயா அவர்கள் அதை எடுத்துச் சொல்லுகிற பாணி மிகச் சிறப்பானது. அதை விட அதுக்கு அடுத்தபடியாக கம்பராமாயணம், திருக்குறள், அதுக்கு அடுத்தபடியாக சைவ சித்தாந்தம். அதையும் நான் மீண்டும் சொல்லுகிறேன், மிகை புகழ்ச்சி அல்ல. அவருக்கு இத்தனை சத்தியங்கள், இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்து இது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சித்தாந்தத்தை, சைவ சித்தாந்தத்தை மிக அற்புதமாக விளங்கி ஒரு, அதுவும் நான் சொல்லுவேன், ஒரு தனித்துவமான ஒரு பாணியில். ஏனென்றால் சைவ சித்தாந்தம் பெரும்பாலும் படிக்கிற போது எல்லோரும் சொல்லுவார்கள், சிவஞான போதம் என்கின்ற நூலை சொல்லுகிற போது அது சிவஞான போதம் இல்லை, ஐயாவினுடைய குருநாதர் வித்வான் வேலன் ஐயா அவர்கள் சொல்லுவதாக ஐயா சொல்லுவார். அது சிவஞான போதம் இல்லையடா, சிவஞான பூதம், எல்லோரையும் அச்சுறுத்தும் என்று. அப்படித்தான் சித்தாந்த நூல்கள் எல்லாமே குன்று முட்டிய குருவி போலே, குறிச்சி புக்க மான் போலே அதை படிக்கிறவர்கள் திகைத்து போய் நிற்பார்கள். ஆனால் அதை விளங்கி மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற பாணி மிகச் சிறப்பானது. ஐயாவினுடைய சித்தாந்த வகுப்பை கேட்க வேண்டும், கவனித்து பார்த்தால் தெரியும். இவ்வளவு இலகுவானதா சைவ சித்தாந்தம், இந்த சொற்களாலே மருட்டி வைத்திருக்கிறார்கள் என்று அதை யதார்த்த பரிபாசையிலே விளங்கி கொண்டு விளக்குகிற விதம் மிக அருமை. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் என்னவென்று கேட்டால், திருக்குறள் வகுப்பு என்று நான் சொன்னேனே, இந்த திருக்குறள் வகுப்பு சென்னையிலே நடக்கிறதே, எங்களால் எப்படி கண்டுகொள்ள முடியும்? நாங்கள் இங்கே இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம், இலங்கையிலே இருக்கிறோம், வெளிநாட்டிலே இருக்கிறோம் என்று எல்லாம் நாங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. யூடியூப்பிலே ஒவ்வொரு வகுப்புகளும் மிக நேர்த்தியாக பதிவாக்கப்பட்டு பதிவேற்றப்பட்டிருக்கிறது நல்ல விதத்திலே. ஆகவே அவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போன்று சித்தாந்த வகுப்பு ஒவ்வொரு புதன்கிழமையும் நடைபெறுகின்ற சித்தாந்த வகுப்பு, சனி ஞாயிறு கிழமைகளில் இப்பொழுது நேரடியாக மீண்டும் தொடங்கி இருக்கின்ற அந்த திருக்குறள் வகுப்பு இணைய வழியிலும் பார்க்கக்கூடிய வகையில் ஏற்கனவே நடக்கின்ற வகுப்புகள் எல்லாம் ஆரம்பத்திலே இருந்து பயன்படுத்தி கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சித்தாந்த வகுப்பும் உயர் நோக்கு என்ற விதத்தில் சித்தாந்த வகுப்பும், உயர் வள்ளுவம் என்ற தலைப்பில் சொல்லில் திருக்குறள் வகுப்பும் மிகச்சிறப்பாக அரங்கேறி வருகிறது. இந்த வகுப்பு ஐயாவுக்கு அது தெரியும் இது தெரியும் என்பதல்ல, அவருடைய புலமை மிகவும் கொண்டாடப்பட வேண்டியது. ஏதோ கம்பராமாயணத்தில் மட்டும் தேர்ச்சியானவர் என்று நாங்கள் கருதிவிடக்கூடாது. இது அவருடைய அறிவு. சங்க பாடல்கள், மகாபாரதத்தை சேலத்திலே மார்கழி திருவிழாவிலே ஐயா பயன்படுத்துகிற தொடர் சொற்பொழிவாக மீண்டும் ஐயா வந்து பெரிய மகாபாரதம் பேச மாட்டாரா என்று காத்து கிடக்கிறார்கள். பெரிய புராணம் அதே போன்று மிகச்சிறப்பாக வேறு நுணுகிய கண்ணோட்டங்களோடு பெரிய புராணம், கந்த புராணம், கந்தர் அனுபூதி, பாரதி, பாஞ்சாலி சபதம், குயில்பாட்டென்று ஐயா தொடாத துறைகள் இல்லை என்று சொல்லும்படியாக சைவத்தமிழ் இலக்கியத்தை அலசி ஆராய்ந்து உள்வாங்கி மாணவர்களுடைய காது நிற்கத்தக்க வகையிலே அதை விருந்தாக்குகிற பாங்கு வியக்கத்தக்கது. அதை நான் சொல்ல வேண்டிய ஒன்று அல்ல. இவற்றை விட இவையெல்லாம் பெரும்பாலும் நாங்கள் அறிந்து கொண்டவை. ஆகவே இவற்றை விட வேறு சில ஆற்றல்கள், அற்புதமான ஆளுமைகள், இன்னும் ஐயாவிடத்திலே இருக்கக்கூடிய உயர் குணங்கள், அது பெரும்பாலும் நான் சொன்னால் அல்லது என்னை போல ஐயாவை சார்ந்தவர்கள் கவனித்து சொன்னால் மட்டுமே வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இல்லாத போனால் அவை தெரிய வராத மிக அண்மையில் அவரை சுற்றியுள்ளவர்களால் கவனிக்கத்தக்க உயர் பண்புகள் அவையெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவிலே பதிவாக ஐயாவை பற்றிய தொடரையே கொஞ்ச காலம் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். அது அவருக்காக அல்ல, அவரை தெரிந்து கொள்ள வேண்டிய தலைமுறைக்காக. அந்த நல்ல செய்திகளை எல்லாம் உள்வாங்கி உங்களோடு மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை முறைப்படியாக வளர்த்தெடுத்து ஒத்துழைப்பு நல்கி என்னை இந்த துறையில் அதாவது பார்த்து பகிர்ந்து பலரிடத்துக்கும் சேர்ப்பித்து முடிந்தவரை இந்த வீடியோ சேனலை, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வளர்க்க வேண்டிய ஒரு பெருந்துணையையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிவாக விண்ணப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.